ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech Shankar. இந்த பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயர் காயில் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்டிருந்தாங்க, செகண்ட்ஸ்ல வயர் காயில் கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சில நண்பர்கள் புதுசே இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு லோ பட்ஜெட்ல ஒரு நார்மலான நியாயமான ரேட்ல கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பத்தின ஒரு வீடியோ தாங்க இந்த இப்போ எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து நம்ம நண்பர்களுக்காண்டி ஒரு சில வயர் காயிலெல்லாம் எடுத்திருக்கோம். அந்த வயர் காயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜோடியாவே நம்ம பண்ணி கொடுத்துறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனித்தனியாக சிங்கிளாக கொடுக்காம கருப்பு, ஒரு ரெட்டு, அப்புறம் க்ரீனு, ப்ளூ, இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக போட்டு அந்த மாதிரி வயர் காயில் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ வயர் காயில் காட்டுறேன் பாருங்க. ஆனால் கரெக்டான ரேட்டு கரெக்டான குவாலிட்டியில் இருக்குது. 2 square mm wire coil தான் வரும். ஒரு ஜோடி, அதாவது ஒரு காயில் வயரு ஒரு ஜோடி வந்து எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 2100, 2150 இது போல் வரும். உங்களுக்கு வயர் காயில் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வயர் காயில் மட்டும் இல்லை, ஆம்பு, அப்புறம் ஆரன்னு, அப்புறம் ஸ்பீக்கர் பாக்ஸு, ஸ்பீக்கரு எது வேணும்னாலும் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் என்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன். அதே போல் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ வீடியோ பண்ணுங்க, அடிக்கடி வீடியோ பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் நண்பர்கள் வந்து நமக்கு நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாகவே நான் உங்களுக்காக வீடியோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஆம்ப் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம பண்ண ஆம்பில் 750 வந்து இன்னும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆரனுக்கெல்லாம் கிட்டத்தட்ட செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். 750 தான் ஆரனுக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்துச்சு ரிசல்ட்டு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு லைன் மேட்சோட ஒரு ஆரன் வச்சு போட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, 750 வாட்ஸ் ஆம்பு. நம்ம S tech 750 watts ஆம்பில் தான் அந்த ஆரனை வச்சு நம்ம செக்கிங் போட்டிருந்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 காயில் வயர் போட்டு 150 வாட்ஸ் 2 யூனிட்டை போட்டு நம்ம செக்கப்புக்கே அந்த அளவுக்கு தான் பண்ணியிருந்தேன். இத்தனைக்கும் அதில் வந்து ப்ரீ போடல, வெறும் சிடி பிளேயர் டு ஆம்பு அப்படியே கனெக்ட் பண்ணி போட்டிருந்தேன். சிடி பிளேயர் டு ஆம்பு போட்டு கனெக்ட் பண்ணி போட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிடி பிளேயர் டு ஆம்பு போடும்போது வால்யூம் வந்து கம்மியாக தான் இருக்கும். வால்யூம் கம்மியாக இருக்கும். அந்த கம்மியான வால்யூம்க்கே ஹார்ன் செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. அதே இது நம்ம பிரி போட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் ஏற்றணும்னு வச்சுங்க, இன்னும் குவாலிட்டியாக இருக்கும், சவுண்டு இன்னும் அதிகமாக இருக்கும். இதனால கிட்டத்தட்ட நம்ம ஆம்பில் ஹார்ன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஹார்ன் கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5-6 காயில் வயர் போடுறோம் அப்படின்னாலும் இன்னும் ஸ்ட்ரென்த்தாக போடும். அதே போல் நான் செக்கிங்கில் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வோல்ட் குறையவே இல்லை. அதை ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா சிடி பிளேயர் டு ஆம்பு போட்டு நான் மீட்டர் வச்சு கூட அளந்து காட்டியிருந்தேன். அது கூட இப்போ டிஸ்பிளேல காட்டுற பாருங்க. பாட்டு பாடும்போது எவ்வளோ வோல்ட் வருது அப்படின்னு பார்த்து காமன் டு 100 வோல்ட் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கும்போதுமே செம்மையாக வந்துச்சு, வோல்ட் கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து லாங்கில் நம்ம பிரி போட்டு தள்ளும் போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 100 வோல்ட் விடாமல் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்படி நல்லா 100 வோல்ட் வரைக்கும் எடுக்குது அப்படின்னா நீங்கள் போடுற ஆம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அந்த ஆம்பு ஆரன் வந்து ஸ்ட்ரென்த்தாக பாடும். நீங்கள் எவ்வளோ லாங்கில் கொண்டு போனாலும் ஸ்ட்ரென்த்தாக பாடும். அதனால நம்ம S tech ஆம்பு 750 ஆம்பு வந்து ஆரனுக்கு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அதே மட்டும் இல்லை, 1500 நம்ம போட்டிருந்த 1500ல இப்போ நான் திருவிழா கூட போட்டிருந்தேன், திருவிழாக்குள்ள ஸ்டேட்டஸில் கூட வச்சிருந்தேன். நம்ம போட்டிருந்த 1500ல 12 12 ஒரு ஜோடி போட்டிருந்தேன். ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாங்க, அது எப்படி 12 12 பாடும் அப்படின்ட்டு. சேலத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், நம்ம நண்பர் தான். அவர் வந்து பார்க்கறதுக்காண்டியே வந்தார் மெனக்கிட்டு. 1200 1500ல எப்படி நீங்கள் 12 12 போடும் அப்படின்ட்டு அந்த நண்பர்கிட்டயே கேட்டுக்கலாம். அந்த நண்பர் விரும்பினா அந்த அவர் நம்பர் கூட நான் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன். 1500ல 12 12 ஒரு ஜோடி, 12 12 ஒரு ஜோடி. கிட்டத்தட்ட அது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, 12 12னா 8 12 ஒரு ஜோடி, 4 12 ஒரு ஜோடி தான் அதில் போட்டிருந்தோம். உண்மையில செம்மையா இருந்துச்சு. அது எப்படி ரிசல்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிருந்தா தெரியும். நான் சொன்னா கூட நீங்க நான் மிகைப்படுத்தி சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இத்தனைக்கும் அது பவர் ஆம்ப் தான். ஒரு காயில் வயர் போட்டிருந்தோம், ஒரு காயில் வயர் போட்டு அப்படியே போட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல். அதுபோல் உங்களுக்கு ஆம்ப் வேணுமா, இல்லை ஸ்பீக்கர் வேணுமா, தட்டி வேணுமா? நம்ம தட்டி மெயின், நம்ம பிஸ்னஸே மெயின் பிஸ்னஸே தட்டி தான். தட்டி வச்சு தான் இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். மைக் செட்டில் நண்பர்களோட நிறைய பழக்கம் இருக்குது. நம்ம தட்டி வச்சு தான் நம்ம இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட சொல்ல போனால் தட்டி தான் எங்களோட குலதெய்வம் மாதிரி. கண்டிப்பாக அதனால உங்களுக்கு தட்டி வேணும்னாலும் கேளுங்க, ஸ்பீக்கர் பாக்ஸ் வேணும்னாலும் கேளுங்க, மைக் செட் சம்மந்தப்பட்ட ஏதாவது பொருள் வேணும்னாலும் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. புதுசாக பக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். Bye bye, see you. என்றும் உங்கள் அன்புடன் S tech.